புதுக்கோட்டை மாவட்டம் திருமணஞ்சேரி சிவன் கோவிலில் கதவுகளும் உண்டியலும் உடைப்பு. கண்காணிப்பு கேமராவின் கொள்திறன் பெட்டியை கையோடு கொண்டு போன திறமைசாலிகள். திணறும் காவல்துறையினர். கோவில்களில் நடைபெறும் அசம்பாவிதங்களில் தொடர்ந்து திருடர்கள் முன்னேற்றம். காவல்துறையினர் கைவிரிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே உள்ளது திருமணஞ்சேரி என்ற கிராமம். திருமணம் என்ற பெயர் வைத்துக் கொண்டதால் அங்குள்ள மிகப்பெரிய பழங்காலத்து கோவிலான சிவன் கோவிலுக்கு வந்தால் திருமணம் ஆகும் என்ற நம்பிக்கை சுற்றுவட்டார கிராம மக்கள் அனைவருக்கும் உள்ளது. இங்கு வந்து திருமணம் செய்து கொண்டால் புத்திரபாக்கியம் உட்பட அனைத்து சொத்து சுகங்களும் கிடைக்கும் என்ற அதீதமான நம்பிக்கையும் உண்டு. அதனால் வேண்டிக் கொள்ளவும் வேண்டுதல் நிறைவேற்றவும் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதை எண்ணமாக கொண்டிருக்கிறார்கள். திருமணம் என்ற வார்த்தை அடங்கியிருப்பதால் ஆண்களை விட பெண்கள் அந்த வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு தங்கள் ஆண்கள், அதாவது தந்தை, கணவர், மகன்கள், பேரப்பிள்ளைகள் என அனைவரையும் இந்த கோவிலுக்கு அழைப்பதால் அவர்களும் வேறு வழியின்றி போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். கோவிலின் ஈசனாகப்பட்டவருக்கு சுகந்த parima eeswarar என்ற பெயர் தாங்கி நிற்கிறார். இந்த பகுதிகளில் அவரது பெயரை குறிப்பிடும் வண்ணம் பெண்களை விட அதிகம் ஆண்களுக்கு பரிமளம் என்று பெயர் சூட்டி அழைப்பதை பெருமையாக கருதுகிறார்கள் சுற்றுவட்டார பகுதி மக்கள். இந்த கோவிலுக்கு அருகாமையில் நிலம் இருந்தால் பாக்கியம் என்று அந்த கோவிலை விட்டு ஆற்றுக்கரையில் நிலம் வாங்கி போட்டு இழந்தவர்களும் உண்டு. மணல் வளம் மிக்க இந்த பகுதியில் அக்னி ஆறு என்ற ஆறும் ஓடுகிறது. அதையெல்லாம் தாண்டி இயற்கை வளம் மிகுந்த பகுதியாகவும் இருக்கிறது. இந்த நிலையில்தான் திருமணஞ்சேரி சிவன் கோவில் மரக்கதவும் பூட்டுகளும் நாதாங்கிகளும் பலகைகளும் உடைக்கப்பட்டு இரும்பு பெட்டகத்தையும் உடைக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். காவல்துறையின் கண்களில் மணலையும் மாட்டு வண்டி கிரீசையும் தூவிவிட்டும் தடவிவிட்டும் தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளும் திருடர்கள். அங்கு, அதாவது கோவிலில் வந்து தங்கியிருந்த பக்தர்கள் சத்தம் கேட்டு கூச்சல் போட்டதால் திருடர்கள் ஓடிவிட்டார்கள். சும்மா போகவில்லை. கண்காணிப்பு கேமராவின் கொள்திறன் பெட்டியை இணைத்திருக்கும் வயர்களை அறுத்து அந்த பெட்டியை கொண்டு சென்று விட்டார்கள். காரணம் என்னவென்றால், அந்த பெட்டியை ஆய்வு செய்தால் கடந்த காலத்தில் திருடர்கள் அங்கு வந்தது, நோட்டமிட்டது அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பதால் பத்திரமாக கொண்டு சென்று விட்டார்கள். இந்த திருடர்களை பிடித்தால் அடுத்த சுதந்திர தினத்தில் காவல்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் சார்பில் விருதுகள் கொடுத்து கௌரவிக்க வேண்டும். ஆமாம், அவர்கள் காவல்துறையினரை விட சிறப்பாக செயல்பட்டு வந்திருப்பதால் அவர்களுக்கு விருதுகள் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த விருதுக்காக புதுகை தந்தியின் சார்பில் பரிந்துரை செய்வதற்கு காரணமும் உள்ளது. ஆலங்குடி அருகில் உள்ள கோவில் திருவிழாவில் கலவரம் நடைபெற்றது. குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. குற்றவாளிகள் என்றால் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டவர்கள் அல்ல. காவல்துறை உதவி ஆய்வாளரை தாக்கியவர்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. காயம்பட்ட உதவி ஆய்வாளர் மண்டை உடைந்து சிகிச்சை பெற்று தற்போது நலமுடன் உள்ளார். தாக்கியவர்கள் யார் என்று கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கிறது. அந்த கேமராவின் கொள்திறன் பெட்டி தாக்கியவர்களின் கையில் இருக்கிறது.
கடவுளை குற்றம் சொல்வது எமது வேலை அல்ல. ஆனால் தன் கண்முன்னே காவல் உதவி ஆய்வாளர் தாக்கப்பட்டது யாரால் என்பதை கோவிலில் உள்ள சிவனாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பக்தர்கள் தன்னை நம்பியிருக்கும் நிலையில் அவர்கள் தனக்காக அளித்த உண்டியல் பணத்தையும் அதற்கு காவலாக போடப்பட்ட கதவுகளையும் காப்பாற்றிக் கொள்ள முடியாத சிவனாக திருமணஞ்சேரி சிவன் நின்று கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் சிவன் கோவில் நிர்வாக அலுவலர் நடவடிக்கை எடுத்தால் ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கவும் முடியும், பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியும் என்கிறார்கள். இந்த பிரச்சனைகளில் அந்தந்த கோவில்களில் உள்ள சிவபெருமானே நேரில் வந்து பஞ்சாயத்து பண்ணினால்தான் உண்டு என்கிறார்கள். அது சரி, கோவில் கதவு உடைக்கப்பட்டதற்கு தனது மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ரூபாய் 5000 வரை செலவு செய்திருக்கிறாராமே அந்த கோவில் குருக்கள். அந்த பணமாவது அவருக்கு கிடைக்குமா? அனைத்துக்கும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் சிவபெருமானின் பக்தர்கள். காவல் நிலையம், வழக்கு பதிவு, போலீசார் விசாரணை என்று எல்லாம் நடந்தாலும் அவர்களை விட திருடர்கள் மிகவும் திறமையாக இருக்கிறார்கள் என்பதால் தான் நாம் முன்னரே சொன்னது மாதிரி திருடர்களுக்கு விருது கொடுக்க வேண்டும் என்பது. சரி சரி, நடப்பது நடக்கட்டும். திருடர்கள் பிடிபடும் போது உண்மை ஒரு நாள் வெளிவரும்.